ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, India to Brunei flight ஜேர்னியை தான் ஒரு லாங் வீடியோவாக நான் எடுத்து வச்சுருந்தேன். அதை எடிட் பண்ணி ஷேர் பண்ண முடியலை. சரி ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து இன்றைக்கி அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் எடிட் பண்ணி நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. அதாவது அன்னைக்கு நம்ம இந்தியாவிலேருந்து ப்ரூனைக்கு கிளம்புற அன்னைக்கு எங்கள் அம்மா வந்து என்ன சமைக்கமா அப்படின்னு வந்து கேட்டாங்க. எனக்கு பெருசாக வந்து சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு வரணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. ஊர்லேருந்து கிளம்புறோம் அப்படின்ற ஒரு மனசு கஷ்டமும், அதுக்கப்புறமா வந்துட்டு நிறையா பெட்டி கட்டுறது அது இதுன்னு ரொம்ப டென்ஷனாக இருந்தேன்னா, அதனால் ஏதாவது செய்யுங்கம்மா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு வந்து கோவம் வந்துருச்சு. என்னம்மா எதுவுமே ஒழுங்காகவே சொல்ல மாட்டேங்கிற, சொல்லுமா என்னம்மா செஞ்சு தர அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், எனக்கு ரசம் வச்சு தாங்க, ரசம் வச்சு மீன் வாங்கியிருந்தாங்க, மீனை பொரிச்சு தாங்கன்னு. அது கூட எங்கள் அம்மா வந்து ரசம் அதுக்கப்புறம் மீனை பொரிச்சிட்டு காலிஃப்ளவர் இருந்தது, அதை வந்து இந்த காலிஃப்ளவர் சில்லி பண்ணுவாங்கள்ல அந்த மாதிரி பண்ணாங்க. பட் அது வந்து பர்ஃபெக்டாக வரல, இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக தான் இருந்தது. ரசமும் சூப்பராக இருந்துச்சு. நல்லாவே சாப்பிட்டேன் திருப்தியாக. என்ன தான் நம்ம வந்து அம்மா கையில் வந்து சாதாரணமாக ஒரு புளியை கரைச்சி கொடுத்தா கூட அது டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இருந்தது. நல்லா தேங்காய்லாம் அரைச்சி போட்டு ரசம் வச்சுருந்தாங்க. அதுக்கு காம்பினேஷனாக மீன் எல்லாமே சூப்பராக இருந்தது. காலையிலேருந்தே ஒரு மாதிரியாக தான் இருந்தது எல்லாத்தையும் எடுத்து வைக்கும்போது. ஏன்னா 1.5 மாதம் பக்கம் அம்மா வீட்டில் இருந்துட்டேன்னா திடீர்னு கிளம்பி போகும்போது மனசு ரொம்ப வந்து கஷ்டமாயிடுச்சு. எங்கள் அம்மாவுக்குமே வந்து பார்த்திங்கன்னா முகில் வந்து ரொம்ப அட்டாச்சு ஆகிட்டான் அம்மாவோட. ஸோ அதனால் வந்துட்டு அவனை பிரியறதுக்கு அவங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுவும் கிராண்ட்மா கிராண்ட்மான்னு வந்து கூப்பிட்டுட்டே இருப்பான் முகில். நான் இல்லாமல் கூட இருந்துருவான், எங்கள் அம்மா பக்கத்தில் தான் போய் நைட்டெல்லாம் தூங்கி கிடப்பான். அந்தளவுக்கு க்ளோஸ் ஆகிட்டானா. ஸோ வேறு வழி இல்லை, இங்கே ஆதவையும் நம்ம பார்க்க வரணும்ல அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்கு டேட் வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் தேதி, மே 11ஆம் தேதி வந்து கிளம்புனோம். எனக்கு ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா திருச்சியிலேருந்து நைட்டு 12 மணிக்கு தான் ஃப்ளைட்டு, 11:55க்கு தான் ஃப்ளைட்டு. ஸோ சிங்கப்பூர் வந்து சிங்கப்பூர்லேருந்து அப்புறம் புருனே ஒரு 2 ஃப்ளைட்டு மாறி வரணும். ஸோ நாங்கள் வந்து ஒரு 3 மணிக்கெலாம் வந்து வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டிலேருந்து, அதாவது ராமநாதபுரத்துலேருந்து திருச்சிக்கு வந்து வரணுன்னா எப்படியும் ஒரு 4 ஹவர்ஸாவது ஆகும். நாங்கள் வந்து டாக்ஸி வந்து கார் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் வந்துட்டு ஒரு 4 ஹவர்ஸ் ஆகும். அதே நம்ம பஸ்ஸில் வந்தோம்னா எப்படியும் 5 மணி நேரமாவது ஆயிரும். ஸோ எதுனாலும் நம்ம சீக்கிரமாக போயிடலாம் அப்படின்ட்டு தான். நம்ம போயிட்டு அங்கே டைம் இருந்ததுன்னா ஓகே, நம்ம அவசர அவசரமாக போக தேவையில்லை, ஏதாவது ஒரு டிராஃபிக் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்றதுக்காக நாங்கள் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். இவங்க வந்து எங்கள் அக்கா, அக்கான்னு தான் நான் கூப்பிடுவேன். ஏன்னா எங்கள் மச்சானோட ஒய்ஃபுங்க. மச்சான்னா எங்கள் அப்பாவோட கூட பிறந்த அக்கா பையனோட ஒய்ஃப் இவங்க, அவங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. மச்சான் தான் வந்து பார்த்திங்கன்னா நைட்டே வந்து எனக்கு பெட்டி எல்லாத்தையுமே வந்து கட்டி கொடுத்தாங்க. ஸோ வண்டியும் வந்துருச்சு, லக்கேஜ் எல்லாத்தையும் எடுத்து வச்சோம். ரொம்பவே எங்கள் அம்மாவும் அந்த அக்காவும் வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க. அதனால மட்டும்தான் என்னால் வந்து ஏர்போர்ட் வர முகிலை வச்சு சமாளித்து கொண்டு வர முடிஞ்சது. ஏன்னா முகில் வந்து ரொம்ப சேட்டைங்க, அவனை கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு சேட்டை. எங்கள் அம்மாவே ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க, இவ்வளோ லக்கேஜை வச்சுக்கிட்டு பிள்ளைய வச்சுக்கிட்டு ஒரு ஆளாக வந்து எப்படி போக போகிறேன்னு நினச்சா இதாக இருக்குது, கொஞ்சம் கவனமாக பார்த்து போமா அப்படின்னு. ரெண்டு பேருமே அக்காவும் சரி அம்மாவும் சரி ஸோ இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் எங்கள் அண்ணா ஒய்ஃப் எங்கள் அண்ணி வந்து வந்திருந்தாங்க வழி அனுப்புறதுக்காக. ஸோ எங்கள் அண்ணன் பசங்க அவங்க எல்லாமே வந்திருந்தாங்க. அக்கா அப்பா எல்லாருமே வந்து ஃபோனில் பேசியிருந்தாங்க. என்னோட கூட பிறந்த அக்கா அவங்களால வர முடியல, இருந்தாலும் நாங்கள் வந்து ஃபோனில் வந்து பேசிக்கிட்டோம். ஆல்ரெடி வந்து என்னை பார்த்துட்டு தான் போயிருந்தாங்க. பட் அந்த லக்கேஜ் 3 பெட்டி வந்து கட்டியிருந்தனால பின்னாடி அந்த காரோட டிக்கியில் வந்து அந்த பெரிய சூட்கேஸ் மட்டும்தான் வைக்க முடிஞ்சது. காரு கொஞ்சம் சின்னது தான். அப்புறம் மற்ற அந்த 2 பெட்டியும் உள்ளே நாங்கள் உட்கார்ற இடத்துல தான் வச்சுருந்தோம். கொஞ்சம் மேனேஜ் பண்ணி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு. ஏன்னா 50 கிலோ எனக்கு வந்து அலௌடு லக்கேஜில். ஹேண்ட் லக்கேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14 கிலோ அலௌடு. ஸோ நான் இந்த 3 லக்கேஜ்லேயுமே பார்த்திங்கன்னா ஒரு 48 49 கிலோ வந்துருச்சு. 1 கிலோ என்னமோ அப்படி தான் கம்மியாக இருந்தது. இருந்தாலும் எனக்கு ஒரு பயம், அங்கே போயிட்டு கூடிடக்கூடாது அப்படின்னு அந்த டென்ஷன் வேறு எனக்கு. அப்புறம் ஹேண்ட் லக்கேஜுமே என்னால் எவ்வளோ ஃபில் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபில் பண்ணிட்டேன், கொஞ்சம் கூட விடலை நான். அப்படி இருந்தும் பாதி திங்ஸ்களை எடுத்து போட்டுட்டு தான் வந்தேன். நிறைய வாங்கிட்டேன் நான் வந்த உடனே, ஊருக்கு வந்த உடனே அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய பொருட்கள் வாங்கிட்டேன். எங்கள் அம்மா வந்து ஆரம்பத்தில் சொல்ல தான் செஞ்சாங்க, நிறைய வாங்காத உன்னால் கொண்டு போக முடியாதுன்னு. ஆனால் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாங்கிட்டேன். கடைசியில் பார்த்தா நிறைய வந்துருச்சு. இப்போ என்னால் லக்கேஜ் எல்லாத்தையுமே வச்சுட்டு இவங்க வந்து எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிற பெரியம்மா சொந்தக்காரவங்க, அவங்க நான் கிளம்புன உடனே வந்தாங்க, கிளம்பிட்டே வினிதான்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்களுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க பேர பசங்கள்லாம் அந்த சைடு நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருமே பாய் சொன்னாங்க. அவங்க தான் வந்து முகிலுக்கு வந்து இங்கே வந்து ரொம்ப க்ளோஸாக ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க. முகில் தான் போய் அவங்களோட விளையாட மாட்டேன்ட்டான். ஆனால் நல்ல பசங்க, முகிலையும் சேர்த்துக்கிறான், நாங்கள் விளையாட விடுறோம் அப்படி சொல்லி நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க அந்த பசங்களுக்கும் பாய் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஒரு 3:30 ஆயிடுச்சு. நான் உட்காந்துறதுக்கு கீழே வந்து ஒரு லக்கேஜ் என் கால்கிட்ட இருந்துச்சு. என்னால் காலை கீழே வைக்க முடியல, காலை மடக்கி மேலே தான் நீட்டிகிட்டு இருந்தேன். ஸோ அதனால தான் ஒரு மாதிரி உட்காந்துருப்பேன். அதுக்கப்புறமா வந்து மூவ் ஆகி போகும்போதே வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எங்கள் அம்மா கிளம்புன உடனேயே வந்துட்டு சாமி ரூமில் சாமி கும்பிட்டு எங்கள் அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு திருநீர்லாம் வச்சுட்டு அப்புறம் போகிற வழியில் ஒரு கோவில் இருக்கும், அங்கே ஒரு தேங்காய் வந்து உடச்சாங்க. உடச்சிட்டு அப்படியே போயாச்சு. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, நமக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் யோசிக்கவே மாட்டோம். ஆனால் நம்மளோட அம்மா அப்பாலாம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோன்னா நிறைய வந்து எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துக்கு போகிறோன்னா ஒரு பானையில் வந்து நிறைய தண்ணி வைப்பாங்க. ஒரு பானை நிறைய தண்ணி வைப்பாங்க. அப்புறமா சாமி கும்பிட்டு அனுப்புவாங்க. அப்புறம் போகிற வழியில் ஏதாவது கோயில் இருந்துச்சுன்னா தேங்காய் எப்போவுமே எடுத்துகிட்டு வருவாங்க, அதை உடைப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம அம்மாவால் மட்டும்தானே இப்படி பண்ண முடியும், நம்ம கூட அப்படிலாம் யோசிக்க மாட்டோம்ல, அப்படியே தோணும். அந்த மாதிரி யோசிச்சுட்டே வந்தோம். அதுக்கப்புறமா நாங்கள் ஒரு 6 மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா திருச்சி ஏர்போர்ட்டுக்கு வந்து வந்தாச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு கடை, டீ கடை இருந்துச்சு. அங்கே இறங்கி டீ பப்ஸு இதெல்லாமே சாப்பிட்டுட்டு ஒரு 6:30 போல் ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு நாங்கள் வந்து ரொம்ப நேரம் ஒரு 8 மணி வரை வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தோம். ஏன்னா அதுக்குள்ளே எதுக்கு லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு போக அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு 8:30 ஆனதுக்கப்புறமா தான் லக்கேஜ் எல்லாத்தையுமே வந்து அந்த இதில் வைக்க ஆரம்பித்தோம். அந்த லக்கேஜ் வச்சு தள்ளிட்டு போகிற இது இருக்குல்ல, அதில் வச்சு. இந்த அண்ணா வந்து டிரைவர் அண்ணா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணா ஒய்ஃப், அவங்க தான் வந்து எனக்கு இது பண்ணி கொடுத்தாங்க. அவங்க ஊரில், அவங்க பிறந்த ஊர் சைடு உள்ளவங்க. ஸோ எனக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணாங்க. எங்களை எதுவுமே தூக்க விடலைங்க, நல்லா வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஏன்னா எல்லாமே வெயிட்டு, நம்மளால் வந்து அதை இது பண்ண முடியாது. ஸோ ஃபஸ்ட் டைமாக தான் அவங்கள வந்து பார்க்குறோம். இருந்தாலும் வந்து அவங்களோட சொந்தக்காரவங்க மாதிரியே அந்த அண்ணா நல்லா வந்து பழகி நல்லா ட்ரீட் பண்ணாங்க. எல்லாத்தையுமே வந்து நாங்கள் எடுத்துகிட்டு அப்புறமா ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்து நுழைஞ்சாச்சு. ஏர்போர்ட்டுக்கிட்ட வரும்போதே ஒரு மாதிரி பக்கு பக்குன்னு தான் இருக்குது மனசு. என்ன தான் நம்ம பெரிய பிள்ளைங்களாக வளர்ந்தாலுமே நம்ம வந்து அம்மா அப்பாக்களை விட்டு பிரிஞ்சு போகும்போது அந்த மனசு துடிக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறமா ஏர்போர்ட் என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த வெயிட் போட்டு பார்க்குற மிஷின் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதிலே ஒரு டைம் வந்து வெயிட் போட்டு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா லக்கேஜுமே நானும் டிரைவர் அண்ணாவும் போட்டு பார்த்துட்டு இருந்தோம். எப்படியும் ஏர்போர்ட்டுக்கு நம்ம வந்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடியாவது இருக்கணும். நம்ம வந்து போய் வெயிட் பண்ணாலும் பரவாயில்ல, லேட் ஆகிடக்கூடாது. அப்போ தான் நம்ம வந்து பொறுமையாக போக முடியும். அப்புறம் அந்த லக்கேஜ் எல்லாத்தையும் போட்டுட்டு ஹேண்ட் லக்கேஜும் பார்த்திங்கன்னா 2 பேகு, அது பார்த்தாலே தெரியும் இந்த அளவுக்கு நான் வந்து அமுக்கி அமுக்கி வச்சுருப்பேன் அப்படின்றது. ஸோ அந்தளவுக்கு ஒரு பேக்கு கூட அந்த ஹேண்ட்பேக் மாதிரி இருக்கிறது கூட வெயிட்டு தாங்க முடியாமல் நான் போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த இது வந்து விட்டுருச்சு. அந்த தூக்கிட்டு போகிற அந்த வார் வந்து விட்டுருச்சு. எப்படியோ மேனேஜ் பண்ணி கொண்டு வந்துட்டேன். ஏன்னா நிறைய பசங்களுக்கு ட்ரெஸ்ஸு வந்து வாங்கியிருந்தோம். எங்கள் அம்மா வாங்கி கொடுத்துருந்தது, எங்கள் அக்கா கொஞ்சம் வாங்கி கொடுத்துருந்தாங்க, நிறைய வாங்கி கொடுத்துருந்தாங்க எனக்கு ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் நிறைய இந்த மளிகை ஜாமான் அந்த மாதிரிலாம் நிறைய அந்த 2 பெட்டிகள்லையுமே சேர்த்து எடுத்துகிட்டு வந்திருந்தனால நிறைய கூடிருச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம அடிக்கடி வரப்போகிறதில்ல, வரும்போது கொஞ்சம் நம்ம தேவையானதை எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு ஆசையில் நிறைய வந்து எடுத்தாச்சு. ஆனால் நம்ம அட்டைப்பெட்டியில் வச்சு கொண்டு போகும்போது நமக்கு வந்து வெயிட்டு கொஞ்சம் இதாகவே கிடைக்கும். நார்மலாக நம்ம அந்த பெரிய பெட்டியில் வைக்கும்போது பெட்டியே உங்களுக்கு 2-3 கிலோ வரும். இதே நம்ம அட்டைப்பெட்டினா அந்தளவுக்கு வெயிட் வந்து தெரியாது. ஸோ என்னை பொறுத்தளவுக்கு அட்டைப்பெட்டி வந்து ரொம்ப பெஸ்ட்டு. ஃபைனலாக வந்து நம்ம உள்ள ஏர்போர்ட்டுக்குள்ளே போகிற நேரம் வந்துருச்சு. இப்போ அந்த போகிற டைம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எங்கள் அம்மாவுமே வந்து கண் கலங்கிட்டாங்க. என்னாலையுமே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலை. இருந்தாலும் ரொம்ப அழுகக்கூடாது பொது இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்டுக்குள்ளே மூவ் ஆக ஆரம்பிச்சாச்சு.
முகில், என்ன பண்ற?
என்ன பண்ற? யார் கொடுத்தா?
புருனேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் வந்து உள்ளே வரைக்கும் நமக்கு அலோவ் பண்ணுவாங்க. பட் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் என்ட்ரன்ஸ் வர தான், அதாவது நமக்கு பேரண்ட்ஸ் இவங்கெல்லாம் வராங்கல்ல, அவங்கள வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதோட எங்கள் அம்மா வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க, நீ உள்ளே போய் அந்த நம்ம போர்டிங் பாஸ் எடுக்கிற வரைக்கும் தம்பியை நான் வச்சுக்கிறேன், நீ போய் எடுத்துகிட்டு வந்துடு, அப்புறம் உள்ளே ஃப்ளைட்டுக்கு போகும்போது வாங்கிட்டு போகணும். ஆனால் பார்த்தா அவங்க அலோவ் பண்ணலை. ஸோ அதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா முகிலை கொஞ்சம் பார்த்துக்கிட்டாங்கன்னா டக்குன்னு நான் போர்டிங் பாஸ் எடுத்துகிட்டு அப்புறம் ஏன்னா லக்கேஜும் வச்சுருக்கறனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். பட் இங்கே விட மாட்டாங்க அப்படின்றனால நானே வந்து அவனை கூட்டிகிட்டு போயிட்டேன். கொஞ்சம் சாக்லேட்ஸு, அதுக்கப்புறமா பிஸ்கட் இதெல்லாம் வச்சுருந்தனால கொஞ்சம் சமாளிக்க முடிஞ்சது. அப்புறமா போன உடனே உள்ளே வந்து லக்கேஜ் எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணுவாங்க. நம்ம வந்து வேறு ஏதாவது அன்வான்டாக ஏதாவது எடுத்துகிட்டு வரோமா அப்படின்னு சொல்லி அது ஸ்கேனிங்லேயே தெரிஞ்சிடும். வேறு ஏதாவது நம்ம அவங்க ஒரு லிஸ்ட் வச்சுருப்பாங்க, அதில் உள்ளதை நம்ம வந்து தேவையில்லாமல் எடுத்துகிட்டு வந்தோம்னா அது வந்து சவுண்ட் வர ஆரம்பிச்சிடும் அந்த ஸ்கேனிங்லேயே. ஸோ அப்புறம் பிரித்து எடுக்க சொல்லுவாங்க. ஸோ அதனால் தேவையில்லாத விஷயங்களெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வரக்கூடாது. அப்புறம் அந்த 2 அட்டை பாக்ஸுக்கு மட்டும் ஃபுல்லாக சுற்றி அந்த பிளாஸ்டிக்கில் வந்து நல்லா சுற்றி தருவாங்க. ஸோ அது வந்து பண்ணிக்கிட்டேன். அது ஒரு பெட்டிக்கு 300 ரூபா கேட்பாங்க. அது பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா லக்கேஜ் எல்லாம் சும்மா தூக்கி போடுவாங்க ஃப்ளைட்டுக்குள்ளே நம்மளோட லக்கேஜ் எல்லாம். ஸோ அதனால் அது பிரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், ரொம்ப கஷ்டம். நம்ம கொண்டு வந்த பொருள் எல்லாமே வந்துட்டு இதாகிடும். ஸோ அதுக்காண்டி ஃபுல்லாக அந்த சுற்றிட்டோம்னா ரொம்ப நமக்கு சேஃப்டி. அதனால் 2 அட்டைப்பெட்டியும் நல்லா சுற்றிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து ஃப்ளைட்டு நம்ம போக போகிற அந்த கேட்டுக்கிட்ட வந்து நான் வந்து வந்துட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஒரு 10, 10:30க்கெலாம் வந்துட்டேன். ஆனால் 11:55க்கு தான் ஃப்ளைட்டு. ஸோ ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நிறைய பேர் அப்புறம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. மலேசியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் தான் வந்து ரொம்ப கூட்டம். இன்னும் பக்கத்துலேயே வந்து ஏர் ஏஷியா அந்த கேட்டும் இருந்தது. ஸோ அங்கேயே வந்துட்டு இருந்தாங்க.
என்ன பண்ற? ஹாய் சொல்லு.
எல்லா ப்ராசஸையும் முடிச்சுட்டு ஃபைனலாக ஃப்ளைட்டுக்குள்ளே வந்து வந்தாச்சு. ஃப்ளைட்டுக்குள்ளே வரும்போது கொஞ்சம் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் முகிலை வச்சுட்டு என்னால் எடுக்க முடியலை. முகில் அவன் பாட்டுக்கு என் கூட சேர்ந்து நடக்காமல் அப்படியே ஓட ஆரம்பிச்சிட்டான். ஸோ அதனால் அவனை நம்ம கவனமாக பார்க்கணும்ல, வீடியோ நமக்கு முக்கியம் இல்லை, சரி கிடைக்கும் போது நம்ம வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, குழந்தைங்க வச்சுருக்கறனால நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு போங்க அந்த மாதிரியெல்லாம். ஸோ அது ஒரு அட்வான்டேஜ் நமக்கு. ஸோ நைட் டைம் அப்படின்றனால எல்லாருமே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. முகிலுமே வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டான். எனக்கும் முகிலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா விண்டோ சீட் பக்கத்தில் தான். நான் விண்டோ சீட்டில் பக்கத்தில் உட்காந்துருந்தேன். பக்கத்தில் முகில், அப்புறம் அந்த பக்கம் ஒரு அண்ணா உட்காந்துருந்தாங்க.
எங்களுக்கு வந்து மீல் இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க டிக்கெட்லேயே. ஸோ அதோட 2 பெட்ஷீட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. உள்ள ஏசி வந்து குளிரும் இல்லையா, குழந்தைங்களுக்கெல்லாம் குளிரும். ஸோ அதனால் நம்மளே எடுத்துகிட்டு போகிறதுனா போகலாம். ஸோ நம்ம இந்த மாதிரி மீல் இன்க்ளூட் பண்ணோம்னா நமக்கு வந்து இந்த மாதிரி பெட்ஷீட்டு ஃபுட்டு எல்லாமே கொடுப்பாங்க. பட் எல்லாருக்குமே வந்து ஃபுட்டெல்லாம் கொடுக்கல. டிக்கெட்டோட யாரெல்லாம் வந்து இன்க்ளூட் பண்ணி பே பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்தாங்க. ஃப்ளைட்டும் வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டார்டிங் அந்த மூவ் ஆகி போகும்போது தான் நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து இந்த லேண்ட் ஆகும்போதும் சரி, அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணும்போதும் ஒரு மாதிரி இருக்கும். அப்புறமா ஃபுட்டு வந்து கொடுத்தாங்க. அந்த ஃபுட்டில் வந்து என்ன போட்டிருந்துச்சுன்னா, நட்டி கொருமா வித் பாஸ்மதி ரைஸ்ன்னு போட்டிருந்துச்சு. இது வந்து இந்த ப்ரௌனி இருக்குது பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட்டில் குக்கி மாதிரி கொடுத்துருந்தாங்க. குழந்த அப்படி இருக்கிறனால குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலான்னு. அதுக்கப்புறம் கோக் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லைனா நார்மல் தண்ணி வேணாலும் வாங்கிக்கலாம். நான் வந்து நார்மல் 2 தண்ணி மட்டும் வாங்கினேன். வாங்கிட்டு இந்த 2 ஃபுட்டும் வந்து கொடுத்தாங்க. முகிலை இனிமேல் எழுப்பி சாப்பிட வைக்க முடியாது. ஸோ அதை ஒன்றா வந்து நான் கொடுத்துட்டேன், ரிட்டன் அவங்கக்கிட்டே கொடுத்துட்டேன், குழந்தை சாப்பிட மாட்டான்னு. இது நான் சரி ஒன்று சாப்பிட்டு பார்ப்போம் ஓப்பன் பண்ணி அப்படின்னு பார்த்தேன். என்னமோ வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு அது டோஃபுன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னென்ன கண்டுபிடிக்க முடியல. இந்த பன்னீர் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது போட்ட மாதிரி இருந்தது. பட் அந்தளவுக்கு டேஸ்ட் எனக்கு ரொம்ப வந்து பிடிக்கல. எனக்கு தான் பிடிக்கல, மற்றவங்களுக்கு பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வெஜிடேரியன் உள்ளவங்களுக்கு பிடிக்கும். பாஸ்மதி ரைஸு கொடுத்துருந்தாங்க. அதுவுமே ரொம்ப குக் ஆகலை நல்லா. ரைஸ் அப்படியே அரிசியாக இருந்த மாதிரியே இருந்தது. இப்போ 2-3 வாய் வந்து சாப்பிட்டுட்டு அதை நான் அப்படியே வச்சுட்டேன். ஏன்னா நைட்டுன்றனால நமக்கு பசிக்கவும் இல்லை, சாப்பிடவும் முடியாது அந்த டைமில். ஸோ அதனால் கொடுத்ததுக்காக 2-3 வாய் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து வச்சாச்சு. அப்புறமா தூங்கிட்டோம் நல்லா. தூங்கினதுக்கப்புறமா காலையில் வந்து ஒரு 6:30க்கெலாம் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் வந்து லேண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வந்து அங்கே விடிஞ்சிருச்சு. அதோட சன்லைட்டு வந்து வரவுமே நான் வந்து எந்திரிச்சிட்டேன் ஒரு 6 மணிக்கெலாம். அந்த லேண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே வந்துட்டு இருந்தேன். கீழே வந்து அந்த கடல் தெரிஞ்சிச்சு நல்லா, கடல்லே கப்பல் அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வானத்துலேருந்து கீழே வந்து அந்த வியூ பார்க்குறதுக்கு எல்லாமே ரொம்ப மைன்யூட்டாக இருக்கும், சின்ன சின்னதாக ரொம்ப அழகாக இருக்கும். நமக்கு விண்டோ சீட்டில் உட்காந்துருந்தோன்னா இது ஒரு அட்வான்டேஜ், நம்ம வந்து நல்லா அதை வந்து ரசித்து பார்க்கலாம். ஃபைனலாக வந்து சிங்கப்பூரில் லேண்ட் ஆயாச்சு. ஒரு 7 மணிக்கெலாம் வந்து லேண்ட் ஆயாச்சு. ஆனால் முகில் வந்து எந்திரிக்கவே இல்லை. எல்லாருமே வந்து ஃப்ளைட்லேருந்து மூவ் ஆகி போயிட்டாங்க. ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆனதுக்கப்புறம் கடைசியாக தான் நான் வந்து போனேன். ஏன்னா லக்கேஜ், ஹேண்ட் லக்கேஜ் 3 பேக் இருந்தது. அப்புறம் முகிலும் தூங்கி கிடந்தானா, நார்மலாக இருந்தால் அவனை நடக்க விட்டு கூப்பிட்டு போயிடலாம். பட் அவன் நல்லா தூங்கினால அவனை தோளில் தான் நான் தூக்கி போட்டு அந்த 3 பேக்கையும் கையில் வச்சு எடுத்துகிட்டு வந்தேன். அதுவும் அந்த ஒரு பேக் வேறு அந்த அந்த பிடி வேறு பிஞ்சு போச்சா, அதை என்னால் தூக்கவும் முடியலை. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டேன் அந்த ஃப்ளைட்லேருந்து அந்த வெளியில் வர்றது வரைக்கும். அதுக்கப்புறமா அந்த லக்கேஜ் வச்சு தள்ளிட்டு போகிற அந்த வண்டி மாதிரி இருக்குல்ல பார்த்தீங்களா, ட்ராலி, அது இருந்தனால எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதில் வச்சுட்டேன். அப்புறம் அதுக்கப்புறமா வச்சுட்டு அதுக்கப்புறமா போயிட்டு நாங்கள் வந்து ஒரு இடத்துல நல்லா தூங்கிட்டோம் ஏர்போர்ட்டில். சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் நம்ம நல்லா ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு உட்கார்றதுக்கு நிறைய சேர்ஸ் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். போய் தூங்கிட்டேன். ஏன்னா எனக்கு வெயிட்டிங் டைம் ரொம்பவே அதிகமாக இருந்தது. 7 மணிக்கு வந்துட்டோன்னா எனக்கு அதுக்கப்புறமா வந்து 12:45க்கு தான் வந்து புருனே போகிறதுக்கு ஃப்ளைட்டு, சிங்கப்பூர்லேருந்து புருனேக்கு. ஸோ அது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 மணி நேரத்துக்கிட்ட டைம் இருந்தது. ஸோ அதனால் வந்துட்டு நான் வந்து ஒரு 10:30 11 மணி வரை தூங்கிட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் அடுத்த ஃப்ளைட்டுக்கான கேட்டையே வந்து தேடி வந்து நான் போனேன். முகில எந்திரிக்கவும் மாட்டேன்ட்டான் தூங்கிட்டு. 10:30 வரைக்குமே நல்லா 3 மணி நேரம் நல்லா தூங்கினா எழுப்புனா எந்திரிக்கவே இல்லை. அப்புறம் திரும்ப அவனை தூக்கிட்டு தான் வந்து போனேன். லாஸ்ட் டைம் வந்து ஊருக்கு வரையில தான் கொஞ்சம் பயம் இருந்தது. ஏன்னா அப்போ ஃபஸ்ட் டைமாக நம்ம தனியாக வந்திருந்தோம்ல. ஆனால் இப்போ வந்து இந்த டைம் எனக்கு பயமே இல்லை. ஏன்னா எப்படி போகிறது இது பண்ணுறதுன்றது ஒரு தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு தைரியமும் வந்துருச்சு, இதுக்கெல்லாம் போய் பயந்துக்கிட்டா முடியுமா அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் நான் ரொம்ப ஃப்ரீயாக கேஷுவலாக தான் போனேன். என்ன ஒரு விஷயம்னா இந்த லக்கேஜையும் முகிலையும் கேரி பண்ண தான் கஷ்டமாக இருந்தது. பாருங்கள் எப்படி தூக்கம்னு பாருங்கள். நாங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே நல்லா குளு குளுன்னு ஏசி வேறு போட்டிருந்தாங்களா. அப்புறம் அந்த ஃப்ளைட்டில் கொடுத்த பெட்ஷீட்டை வச்சு போத்தி விட்டுருந்தேன். இந்த மாதிரி பக்கத்தில் ட்ராலி இருக்குது பாருங்கள், அதில் தான் லக்கேஜையும் வச்சுருந்தேன். ஸோ நானும் வந்து தூங்கவும் இல்லை நான் அப்பப்போ எந்திரிச்சு எந்திரிச்சு. ஏன்னா நம்ம வந்து அசந்து தூங்கிட்டோன்னு வைங்களேன், ஃப்ளைட்டை விட்டோன்னா அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்றதுக்காக ஒரு ஆளாவது முழிச்சிட்ருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு முகிலை மட்டும் தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து உட்காந்துட்டே தான் இருந்தேன். அப்புறமா மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டோம். நான் வந்து டெர்மினல் 4ல் இருந்தேன். என்னை வந்து கொண்டு வந்து டெர்மினல் 4ல் விட்டுருந்தாங்க. டெர்மினல் 2க்கு போகணும் நம்ம. எனக்கு அங்கே தான் வந்து ஃப்ளைட்டு வந்து கேட்டு போட்டிருக்காங்க. இங்கே வந்து சிங்கப்பூருக்குள்ளே ஏர்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது இருக்கும், ட்ரெயின் இருக்கும். நம்ம எந்த டெர்மினல் அப்படின்றது அந்த 5 மினிட்ஸுக்கு ஒன்ஸ் வந்து ட்ரெயின் இருக்கும். அதில் உள்ளே போய் ட்ரெயினில் போய் நம்ம வந்து அந்த கேட்டுக்கு வந்து போயிடலாம். போன டைம் தான் ரொம்ப பயந்துட்டேன், எப்படி போகிறது எப்படி பண்ணுறதுன்னு தெரியலை. நிறைய பேர்கிட்ட கேட்டு கேட்டு போயிட்டேன். இந்த டைம் அது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தனால நமக்கு ஈஸியாக இருந்தது. அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு டைம் இருந்தனால நம்ம சுற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஏன்னா அந்த ஏர்போர்ட்டு சூப்பராக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும்.
ஃபிஷ் பாக்குறியா?
நம்ம வந்து என்ன சொல்கிறது, இப்போ என் ஹஸ்பண்ட்லாம் வந்திருந்தாங்கன்னா அவங்கள பசங்களை பார்க்க இருக்க வச்சு அவங்ககிட்ட கொடுத்துர்லாம்ல, பார்த்துக்குருவாங்க நல்லா. நம்ம வந்து அந்த ட்ரெயின்லேயே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து சுற்றி பார்த்துட்டு வரலாம்.
குடிக்க கூடாது,
எல்லா டெர்மினல் 1லேருந்து அது எத்தனை டெர்மினல் இருக்கோ அது வரைக்கும்.
குடிக்க கூடாது, வா,
ஏன்னா சூப்பராக இங்கே வந்து டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த சன்ஃப்ளவர் கார்டன் வச்சுருப்பாங்க, பட்டர்ஃப்ளை கார்டன் வச்சுருப்பாங்க.
குடிக்க கூடாது.
ஸோ நல்லா நேச்சுரலாக வந்து நல்லா அழகழகாக பண்ணி வச்சுருப்பாங்க இந்த ஏர்போர்ட்டு.
இங்க வா, இங்க வா. டேய் டேய் டேய், வா.
இவ்வளோ அழகான ஏர்போர்ட்டை நம்மளாம் இந்தியாவில் பார்க்க முடியுமான்னு தெரியாது. சூப்பராக இருக்கும்.
இது லாஸ்ட் டைமே நம்ம பார்த்துருந்தோம்ல, ஃபுல்லாக குட்டி காடு மாதிரி வச்சுருப்பாங்க.
வா வா, ட்ரெயின் வருது வா.
ஸோ இங்கே தான் வந்து அந்த ட்ரெயினுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
என்ன பண்ணுறீங்க? எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க? ட்ரெயினுக்கா? ம். முகில், இங்கே வா, இங்கே வா. ம் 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 வா, இந்த சைடு போவா. அங்கே போ, அங்கே ஃப்ளவர்ஸ் ஃப்ளவர்ஸ் போவா. ஆ, கையை பிடி, கையை பிடி, கையை பிடி, கை. ம் சரி வா, போதும் வா, அன்னைக்கிட்ட வேணாம். ம். உள்ள விடக்கூடாது. ம் ம். என்ன பார்க்குற? ம்
Wow, Mommy,
ம்
Mommy,
ம் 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 ம். டேய் டேய் டேய். ம் ம்
Mommy,
ம்.
Mommy,
ம். என்னது? ம்.
ஏர்போர்ட்டெல்லாம் நல்லா சுற்றி பார்த்துட்டு புருனே போகிறதுக்கு டைம் வந்துருச்சு. அதுக்கப்புறமா போர்டிங் பாஸ் எல்லாம் கொடுத்து செக் பண்ணிவிட்டு, லக்கேஜ் எல்லாம் செக் பண்ணிவிட்டு ஃப்ளைட்டில் வந்து போகிறதுக்காக வந்து உட்காந்தாச்சு. இந்த ஃப்ளைட்டில் தான் வந்து புருனே போக போகிறோம், சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில். அங்கே திருச்சியிலேருந்து சிங்கப்பூர் வந்தது சேம் இதே ஃப்ளைட்டு தான். இந்த ஃப்ளைட்டில் தான் இந்த லக்கேஜ் டிரான்சிட் இருக்குது அப்படின்றனால இதை தான் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஸோ உள்ளே வந்து வந்தாச்சு. முகில் வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. எந்த சேர் கிடச்சாலும் ஏறி படுத்துருவாங்க. ஏன்னா ஃபுல்லாக டயர்டில். நம்ம ஊர்லேருந்து முதல் நாள் மதியம் 3 மணிக்கு கிளம்புனது. ஸோ அடுத்த நாள் 4 மணி ஆயிடுச்சு. ஸோ ரெஸ்ட்டே இல்லை, அங்கிட்டு இங்கிட்டு ஒரே அலைச்சல் தானே. ஸோ அதனால் எனக்குமே செம்ம டயர்டு தாங்க. அப்போ பிள்ளைங்களுக்கு சொல்லவா வேணும். அப்புறம் ஃப்ளைட்டுக்குள்ளே வந்து வந்தாச்சு. வந்துட்டு இங்கேயுமே வந்து விண்டோ சீட்டு, அதுக்கு பக்கத்தில் உள்ள சீட்டு தான். அங்கே இந்தியாவிலேருந்து வந்த ஃப்ளைட்டில் டிவி இல்லை, இந்த ஃப்ளைட்டில் டிவி இருந்தது. ஸோ அதில் வந்து இந்த கிட்ஸுக்கான இதெல்லாம் கார்ட்டூன்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதில் அந்த கொக்கோ மெலன் ரைம்ஸ் எல்லாம் போட்டு விட்டேன், பார்த்துட்டு இருந்தான். எவ்வளோ டயர்டாக ஆகிடுச்சு பாருங்க, ஃபேஸு கொஞ்சம் வாடி வதங்கின மாதிரி. ஏன்னா அலைச்சல்ல. அப்புறமா நல்லா தான் உட்காந்து பார்த்துட்டு இருந்தான். திடீர்னு வந்து அப்புறமா சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டான். நானும் வந்து பொறுமையாக இருந்து அவனை கூட்டிகிட்டு வந்தேன். ஏன்னா அடிக்கவும் முடியாதுல்ல, சின்ன பையலுக்கு என்ன தெரியும். ஸோ இனிமேல் வந்து தனியாக வந்து குழந்தைங்கள கூட்டிகிட்டு ட்ராவல் பண்ணக்கூடாது அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கேன். இனிமேல் என்னன்னாலும் ஃபேமிலியோடு தான் வரணும், இந்த மாதிரி விட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்புறம் தமிழ் மூவி இருந்தது, சித்தா மூவி, டாடா, அதுக்கப்புறமா வந்து இந்த விஜய் சேதுபதி மூவி ஒரு மூவி இருந்தது. சரி சித்தா மூவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தேன். லாஸ்ட் டைம் போகும்போதே வந்து இந்த சித்தா மூவி பாதி பார்த்துருந்தேன். ஸோ பேலன்ஸ் மூவியை வந்து இப்போ பார்த்துடலான்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு 1:30 1 மணி அந்த மாதிரி டைமில் வந்து ஃபுட்டு கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்கன்னா, இது வந்து சிக்கன் பால்ஸுன்னு சொல்லிட்டு அது ஒரு பால்ஸ் இருந்தது. அப்புறம் மேஷ்டு பொட்டேட்டோ, அதுக்கப்புறம் என்னமோ சாஸ் எல்லாம் ஊற்றிருந்தாங்க. அப்புறம் ஒரு இது சாக்கோபார் மாதிரி ஒரு ஐஸ்கிரீம் கொடுத்துருந்தாங்க. ஒரு கப் ஜூஸ் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஒரு பன்னு, அப்புறம் ஸ்பூனு, மில்க்கு, இந்த மாதிரியான இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. சாப்பாடு பரவாயில்ல ஓரளவுக்கு. முகில் இந்த பன்னு மட்டும்தான் சாப்பிட்டான். சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா புருனே வந்து வந்தாச்சு. வந்த உடனேயே அவங்க அப்பாவும் முகில் ஆதவும் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ பார்த்தோன்னே ரொம்ப எல்லாருமே ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டோம். யாருமே இந்த அளவுக்கு பிரிஞ்சதே இல்லை நாங்கள். கல்யாணம் ஆனதுலேருந்தே பார்த்திங்கன்னா என் வீட்டுக்காரர் எங்கே போனாலுமே என்னை கூட்டிகிட்டு போயிடுவார், குழந்தைங்களையும் சரி என்னையுமே சரி. ஸோ அந்த மாதிரி பிரிஞ்சு ரொம்ப நாள் நாங்கள் இருந்தது இல்லாதனால அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆதவ் பிரிஞ்சிருந்தது ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அக்செப்டே பண்ண முடியல. அதுவும் வர்றதுக்கு முன்னாடி 2 நாளாக வந்து அவனுக்கு வந்து காய்ச்சல் வேறு, அது வேறு வீடியோ காலில் காமிச்சிருந்தார் ஹாஸ்பிட்டலில் இருக்கோன்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு அழுகைனா அழுகை ரொம்ப தாங்க முடியல. என் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்மளால் அதை கண்ட்ரோலே பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால் இனிமேல் இந்த மாதிரி பிரிஞ்சு எங்கேயுமே போகக்கூடாது, போனால் எல்லோரும் சேர்ந்து போயிட்டு சேர்ந்து வந்துடணும், அந்த மாதிரி தான் வந்து நினச்சிட்டே இருந்தேன். அப்புறம் ஏர்போர்ட்டில் வந்த உடனே முகில் வந்து நான் நினச்சேன், முகில் வந்து ரொம்ப சின்ன பையனாக இருக்கானா, ஸோ அவங்க அப்பா எங்கே இருக்காங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றது தெரியாது, ஸோ அந்த மாதிரியான மெச்சூரிட்டி அவனுக்கு இல்லை அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க அப்பா பார்த்தோன்னே என்ன ஸ்பீடில் ஓடுனான்றீங்க, அது என்ன சொல்கிறது, இன்னுமே அது வந்து என் கண்ணுக்குள்ளே இருக்குது. அது என்னால் அதை இது பண்ணவே முடியல. அப்போ அந்த பையனுக்கும் முகிலுக்கும் தெரிஞ்சிருக்குல்ல, நம்ம அம்மா விட்டு அப்பா விட்டு பிரிஞ்சிருக்கோம், நம்ம அப்பா பார்க்க போகிறோம் அப்படின்ற ஒரு அப்படி ஒரு ஆனந்தம் அவனுக்கு, அப்படி ஒரு ஸ்பீடாக ஓடுனான். ஸோ அது என்னால் மறக்கவே முடியாது லைஃப்பில். அந்தளவுக்கு ரொம்ப ஒரு மெமரபுளாக இருந்தது அந்த மொமெண்ட்டு. நான் யூடியூப் ஷார்ட்ஸில் கூட அதை போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துட்டு எங்களுக்கு அழுக வந்துருச்சு, இனிமேல் குழந்தைங்கள விட்டுட்டு இந்த மாதிரி போகாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதான் நான் நினச்சேன், இனிமேல் இந்த மாதிரி நம்ம விட்டுட்டு தப்பு பண்ணக்கூடாது, போனால் எல்லோரும் சேர்ந்து போகணும், இல்லைன்னா நம்ம ஒரு இடத்துல இருந்துடணும் அப்படின்னு தான் தோணுச்சு. ஸோ ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது முகில் வந்து நடந்துக்கிட்ட விதம். ஆதவ் நடந்துட்டானா, ஆதவ் வந்து கொஞ்சம் வளர்ந்துட்டான், கொஞ்சம் அவன் பெரிய பையனால அந்த மெச்சூரிட்டி இருக்குது. பட் முகில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன பையன்தான். ஸோ என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னே தெரியாது. இருந்தாலும் அவன் நடந்துக்கிட்டது ரொம்ப வந்து எங்களை மனசை ரொம்ப வந்து பாதிச்சுது. ஸோ அதுக்கப்புறமா லக்கேஜ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு காருக்குள்ளே வந்து வச்சாச்சு. என் வீட்டுக்காரர் தான் கேட்டிருந்தாங்க, எப்படி இவ்வளோ லக்கேஜே மேனேஜ் பண்ணி எடுத்துகிட்டு இருந்த, ஹேண்ட் லக்கேஜும் நிறைய இருக்குது, இந்த லக்கேஜும் நிறையா இருக்குது, பரவாயில்ல முகிலையும் வச்சுட்டு அப்படியே ஒரு வழியாக எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஆதவோடையே பேசிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. ஏர்போர்ட்லேருந்து ஒரு 20 நிமிஷம்தான் ஆகும் எங்கள் வீட்டுக்கு. ஸோ எப்படா வீட்டுக்கு போய் நல்லா ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு தான் தோணுச்சு. போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நிம்மதியாக ஒரு தூக்கத்தை போடுவோம். ஏன்னா செம்ம டயர்டு இல்லையா. ஸோ வீட்டை பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்தது. அங்கே ஊரில் இருக்கேன்னு நினச்சிட்டே இருப்பேன், நம்ம வீட்டில் ஆதவ் என்ன பண்ணிகிட்ருப்பான், அவங்க என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணிகிட்ருப்பாங்க அப்படி சொல்லிட்டு. ஸோ ஒரு வழியாக வந்து புருனே வந்து வந்தாச்சு. அங்கே எங்கள் அம்மா கூட இருந்த நாட்களுமே வந்து ரொம்ப மறக்க முடியாதது தான். ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம அம்மா அப்பா கூட அவ்வளோ நாள் இருக்கக்கூடிய இது வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. ஸோ நம்ம கிடைக்கிற நாட்களை வந்து நல்லா வந்து யூஸ் பண்ணிக்கிறணும். ஸோ எங்கள் அம்மா விட்டு பிரிஞ்சு வந்தது ஒரு வகையில் கஷ்டம்தான், வேறு வழி இல்லை, நம்ம வந்து தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்தாச்சு. வீட்டை பார்த்தோன்னே ஒரே சந்தோஷம். வீட்டுக்காரர் அவ்வளோ சுத்தமாக வச்சுருந்தாருங்க வீட்டை. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு லேடி இருந்தால் எப்படி நீட்டாக வச்சுக்கிருவாங்களோ அந்த மாதிரி நீட்டாக வச்சுருந்தாரு. அதுவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் புல்லெல்லாம் நிறையா வளர்ந்துருந்தது, வெட்ட வேலைன்னு சொன்னாங்க, இனிமேல் தான் வெட்ட வருவாங்கன்னு. ஸோ அதோட இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.